வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். அதுபோல் நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும். இன்றைக்கும் பலமா போலவே ஒரு நல்ல ஒரு சமையல் காணொலி ஊடாகத்தான் உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கும் பலமா போல ஒரு நல்ல ஒரு சுவையான ஒரு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு சமையலோட சந்திக்க போகிறோம். அந்த சமையல் என்ன?
இந்த கோவாவும் கரட்டும் சேர்த்து வறுக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு வர செய்ய போகிறோம். கோவாவும் கரட்டும் போட்டு வறுத்து காட்ட போகிறோம்.
கோவா வரை பொதுவாக சொல்லுவோம். கோவாவில் ஒரு வரை ஒன்று செய்து காட்ட போகிறோம். அது எப்படி இருக்குது, எங்கன முறையில் நாங்கள் எப்படி அந்த வரையை செய்து காட்ட போகிறோம்ன்றதை இந்த காணொளி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
போகலாம்.
அப்போ வானா வறுக்க பொரியல் கோவா ரெடியாக வச்சிருக்கிறீர்கள். அதோட கரெக்டும் இருக்குது. கரெக்டாக ஒரு சப்போர்ட்டிங்காக போட்டு நாங்கள் மெயின் கோவா வரை தான் செய்ய போகிறோம்.
கோவா
என்னதான் நாங்கள் உழைச்சாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் இந்த சாப்பாட்டுக்காக தானே.
சாப்பாடு தான் முக்கியம்.
சாப்பாடு வந்து விதம் விதமாக செய்து சாப்பிட்றதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதை உங்களோடும் இந்த எங்களோட யூடியூப் பார்க்குற உறவுகளோடும் அதை பகிர்ந்து கொள்றதுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அப்போ நாங்கள் இப்போ கோவா வரைய வறுக்க தொடங்கலாம். இப்போ என்ன செய்ய போறீர்கள்?
கோவா வெட்டி கொள்ளுவோம்.
இப்போ என்ன பகுதியண்டா எங்கள்கிட்ட அந்த மரக்கறி வச்சு வெட்டுற தட்டு இருக்கு. ஏன்னா அந்த கையில் வெட்டி வெட்டி பழகி கையில் வெட்ட கஷ்டமா இருக்கும் அப்படி.
கட்டையில வச்சு வெட்டினா இப்படி நாம் வெட்ட வராது. இப்படி
ம் இன்னும் கொஞ்சம் தூளாக அரியலாம் போல. இதே கணக்கோ. அப்போ வதனா கோவா வெட்டி எடுத்துட்டியல. ஐயோ நிறைய கோவா வந்து
நிறைய வந்துட்டு ஒரு கோவா பாருங்க, நல்லா பொலிஞ்சு வந்து.
அப்படியே தேங்காய் பூ மாதிரி வந்திருக்கு. இது வந்து தம்புள்ளை கரெக்டுன்னு சொல்றது.
தம்பிள்ளை
எங்களோட ஊர் கரெக்டும் இருக்குது. இது தம்புள்ளை கரெக்டு.
தம்புள்ள
இது லைட்டாக ஒரு அது ஒரு இனிப்பு இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும் கறி.
சொப்டாயிரம்.
சீவி எடுத்துட்டீங்கள். அப்போ இப்போ
ஓ, இந்த தோல் சீவி எடுத்தாச்சு. நாங்கள் இனி உடைஞ்சி கொள்ளுவோம்.
கரெக்டாக உடைஞ்சு கொள்ளணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டி சீவி எடுத்துட்டேன் பாருங்க.
அதுதான் நல்லா பூ போல திருவிட்டிய.
முதல்ல அடுப்பை பற்ற வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா மூண்டுட்டுது. நாங்கள் சட்டியை வச்சு கொள்ளுவோம். சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா சூடாயிட்டு நாங்கள் எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். காணும் அவங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நாங்கள் கடுகு போட்டு கொள்ளுவோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடித்து வருது. இதே நேரத்தில் பெருஞ்சி தான் போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம்.
பெரிய வெங்காயம்
ஓ, இப்படி பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகாய் வெட்டி வச்சு அதையும் போட்டுக்கொள்ளுவோம்.
வர கொஞ்சம் முறைப்பாவும் வர கொஞ்சம் உரைப்பாவும் இருக்கணும்.
அப்படியே கருவேப்பிலை உரைப்பார்
என்ன
எல்லாத்தையும் பிரட்டி கொள்ளுவோம். நல்லா வதங்களுக்கு எங்களுக்கு வதங்கட்டும் நல்லா.
கோவாவில் வர செய்யலாம், பீட்ரூட்டில் வர செய்யலாம், கரட்டில் வர செய்யலாம். ஆனால் எனக்கு பிடிச்ச வர என்ன வர தெரியுமா?
புடலவா
முருங்கையில் வர.
முருங்கையில வேற ஒன்றும் இல்லை, சத்தும் கூட அதில் தான்
அதை போல ஒரு சுவையான வர எதுவுமே இல்லை. சத்தம் கூட உண்மையாக நல்ல மாதிரி அது எல்லாம் செய்தால் அப்படி சாப்பிடலாம்.
சாப்பிட்டு கொள்ளலாம். எல்லாருக்குமே நல்லா முருங்கையில. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது. நாங்கள் இதே நேரத்தில் கோவா போட்டுக்கொள்ள போகிறோம். கோவா நான் இவ்வளோ நேரம் கழுவே இல்லை, இப்போ தான் கழுவுறேன். ஏன்னா வதங்கிக்கே கழுவி போட்டு போட்டால் இந்த கோவாயில் நடக்கிற தண்ணி அதெல்லாம் சேர்ந்து கோவா அவிஞ்சு வதங்க நல்லா. இப்படியே போட்டுக்கொள்ளுவோம். சத்தத்தை அப்படியே நாங்கள் பிரட்டி கொள்ளுவோம்.
நாங்கள் இப்போ 3 நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். நல்லா அவிஞ்சு வதங்கட்டும் எங்களுக்கு கோவா.
ஆயிட்டு போல கிடக்கு.
வேறுங்கோ முட்டை வச்சது இப்படி வந்து கிடக்குது.
ஆவி பறக்குது.
நல்லா அவிஞ்சு வதங்கி வந்துடுது. வேறுங்கோ இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அப்படியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டையும் இதோட சேர்த்து கொள்ளுவோம். எப்படி இருக்கும்?
நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு.
எண்ணெய் சேர்த்து கொள்ளுவோம்.
கரெக்ட் ஒரு சுவையில் இருக்கும், கோவா ஒரு சுவையில் இருக்கும்.
ரெண்டும் சேர்ந்து
ரெண்டும் சேர்த்து சாப்பிடக்க
என்னன்னு சொல்கிறாங்க, முட்டை நாங்கள் பொரிப்போமே, நல்லா வறுபட்டு வரைக்கும் அப்படி ஒரு முட்டை வாசம் வரும் எங்களுக்கு.
நல்ல
இந்த பூவா கோவா கரெக்டு சேர்த்து வறுக்க நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
அப்புறம் நல்ல ஒரு முட்டை பொரியல் சாப்பிட்ட மாதிரி இருக்குமன்.
சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இப்படி செய்து சாப்பிட்டு சில பேர் செய்திருப்பிடம்
நீங்க எப்படி?
தெரியாத நீங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். அதே போல் நாங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். ரெண்டும் சேர்ந்தாங்க.
நல்ல ஒரு வாசம் வந்தோண்டு இருக்கிற திறந்து பார்ப்போமே. அப்பாடா,
பாருங்க எப்படி இருக்குது வந்து முட்டை வாசம் வருது இல்லையா?
அப்படியே முட்டை பொரியல் வாசம் தான்.
ஓ,
கோவாவும் கரெக்டும் சேர்ந்த வர வேற ரகம்.
இவ்வளோ நேரம் உப்பு போடல. இதுதான் நாங்கள் பூவா கரெக்ட் வரைக்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கொள்ள போகிறோம்.
உப்பு முதலே போட்டால் கொஞ்சம் அவிகிற தன்மை குறைவு.
ஓ, காணும் உலகம் அப்படியே சேர்த்து கொள்ளுவோம்.
அப்பாடா, இன்னொரு வாசம்.
கறி ஒன்றும் தேவையில்லை.
நாங்கள் இப்போ கடைசியாக பாருங்க தேங்காய் பூவும் தூளும் சேர்த்து கலந்து வச்சிருக்கிறோம். அதை இப்போ நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம்.
தேங்காய் பூ சேர்த்தா தான் வரைக்கு சுவை இன்னும் கூட கொடுக்கும்.
சுவையாக இருக்கும். ம்
ஆனால் வர விட்டுட்டு எங்க வரைய காண இல்லை.
ம்
முதல் போடைக்கு எல்லாம் நிறைய கிடந்தது.
நிறையவா இருந்தது.
இப்போ சட்டிக்கு அடியில போயிட்டுது.
அடியில் இன்றைக்கு நீங்கள் வரைய சாப்பிட்டுட்டு சொல்லுங்க இப்படி இருக்குதுன்னு.
எனக்கு இந்த வாசத்திலேயே உடனே சாப்பிடணும் போல கிடக்கு.
ம்
அப்போ நீங்கள் வேலைக்கு ரக்கிடுங்க சரியா?
ஓ அப்போ வந்தாங்க.
பாருங்கோ, வறை தயாராகி விட்டது.
ஆ
அது சூப்பரான ஒரு முட்டை பொரியல் போன்ற ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு வர கோவாவும் கரட்டும் சேர்த்து வச்சா முட்டை பொரியல் தான்.
கரத்தும் சேர்த்து முட்டை பொரியல் தான். மஞ்சள் கரவு முள்ளையும் அப்படி இருக்குமோ அந்த வறுத்து போட்டு முட்டை பொரியல் சில செய்கிறதானே அப்படி இருக்கு.
ம் ம் சரி சரி, நீ வெயிட் பண்ண இல்லாத நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
ம் கொஞ்சம் நாங்கள் தேசி புளி விட்டு கொள்ளுவோம். நிறைய தேவையில்லை, கொஞ்சம் காணும்.
பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான ஒரு வர முட்டை பொரியல் போன்ற ஒரு வர கோவாவும் கரெக்டும் சேர்த்து வச்சிருக்கிறீங்க.
கரத்து சேர்த்து. ம்
உண்மையில அந்த நீங்கள் செய்யக்கோ அந்த வாசம் வரைக்கும் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. நீங்கள் சோறு போட்டு எடுத்து வந்துட்டீங்க.
ம்
வாசம்தான் இந்த உடனடியாக சாப்பிட்றோணும் போல கிடக்கு.
ம் சாப்பிடுங்க.
கலரே பாருங்க, ஒரு கொத்து ரொட்டி மாதிரி கிடக்கு.
மஞ்சள் அது போட்டு.
இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்றதை சொல்லுவோம். ஆஹா, முட்டை பொரியல் மாதிரி தான். ரெண்டு சுவையும் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரைக்க வேறு லெவல்.
ம் நல்ல சுவையாக இருக்கும்.
பாருங்க, அந்த கரட்டும் கோவாவும் சேர்ந்து எப்படி இருக்குன்ற.
நல்ல ஒரு சூப்பராக இருக்கணும்.
அந்த மாதிரி இருக்கு.
வேறு ஒரு கறிக்கிழமை தேவையில்லை, இதோடய சாப்பிட்டு கொள்ளலாம்.
தேவையில்லை. அதான் நாங்கள் இதோடய சாப்பிட்டு பார்க்குறோம். என்னென்னா வேறு தேவையில்லை, அவ்வளோ சுவை இதோடயே நல்லா இருக்கு.
தேவையில்லை.
அது இந்த சோப்பு பச்சை அரிசிக்கு வேறு ரகம். எனக்கு வந்து வெள்ளை சோறு தான் பிடிக்கும். ஆனால் அன்றைக்கு இதோட சாப்பிடவே அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. உரைப்பெல்லாம் தூள் என்ன தேங்காய் பூ கலந்து போட்டது, பச்சை மிளகாய் போட்ட எல்லாம் உரைப்பெல்லாம் அளவா இருக்கு.
ஓகே உறவுகளே, இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட் தரும், அவ்வளோ ஒரு அருமையான சுவை. திரும்ப திரும்ப இந்த வர கேட்பினேன், கேட்க வைக்கும். இதே போல் செய்து சாப்பிட்டா மற்றும் ஒரு வீடியோவில் ஒரு அழகான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
பாய்.